சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றைவள் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுதான் கோவிந்தா எற்றைக்கு மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோல பொதுவான ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கலாம். அந்த வரிசையில புத்திர தோஷம் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்துல திருமணமாகி சில காலம் வாழ்க்கையில செட்டில் ஆகிட்டு நம்ம குழந்தை வச்சுக்கலாம், அல்லது வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைச்சோட்டி வச்சுக்கலாம், ஏதோ ஒரு ரீசனை வச்சுக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு வந்து என்ஜாயபிளாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து குழந்தைகளை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சிலர்லாம் வந்து திருமணம் ஆகும்போதே பிளான் பண்ணக்கூடிய அமைப்பு என்பது இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் பார்க்குறோம். அதற்கு பின்னிட்டு அவர்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாத போகக்கூடிய சூழ்நிலை என்பதுமே உண்டு. அது ஜோதிடத்துல யார் யாருக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு இருக்குது அப்படின்னு நீங்க வந்து ஜோதிட ரீதியா பொருத்தம் போடும் போதே அறிஞ்சு அதை வந்து வழிகாட்ட வேண்டியது அவசியம். ஒரு பொருத்தம் வராங்க அப்படின்னாக்கா சும்மா ஒரு நட்சத்திர பொருத்தம் பத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்கு அப்படின்னு பார்த்து கொடுக்கறது முக்கியம் இல்லை. எந்த ஒரு ஜாதகத்திலும் பிரச்சனை இல்லாத ஜாதகம் என்பது இருக்காது. அந்த பிரச்சனையை சரி செய்யும் வாய்ப்புடைய ஜாதகத்தை மேக்சிமம் தேர்வு செய்து கொடுப்பது தான் ஒரு ஜோதிடருடைய கடமை. மற்றபடி இந்த பத்து பொருத்தம் பார்க்கணும்னா அவங்களே ஒரு புக்கு வாங்கி ஒரு இருபது ரூபா போட்டால் அந்த புக்கு வாங்கி நட்சத்திர பொருத்தங்கள்னு புக்கு விற்கிது, அதுலேயே பார்த்துட்டு போயிடலாம். அதை தாண்டி பல்வேறு விஷயங்கள் புத்திர ரீதியான, தொழில் ரீதியான அவர்களின் எந்த ஜாதகமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்காதுன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அந்த இம்பேலன்ஸாக பர்ஃபெக்ட் இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை வரக்கூடிய மனைவி ஜாதகத்தில் அது சரி செய்யக்கூடிய அளவிலோ அல்லது ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய ஆணின் ஜாதகத்தில் அதில் சரி செய்யக்கூடிய அமைப்பு என்பதோ உண்டு. நம்ம திருமண பொருத்த வகுப்பு ஜோதிடர்களுக்கு தனிப்பட்ட முறையில போட்டதுல நம்ம கிட்ட படித்த ஜோதிடர்களுக்கு அது தெளிவாக அதை பத்தி அதை எப்படி மேட்ச் பண்ணணும், எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பல்வேறு விதிகளை கொடுத்து நம்ம வந்து அதை வந்து செலக்ட் பண்ணி சொல்லியிருக்கோம். அதுபோல போடுவது தான் சிறப்பு. இப்போ புத்திரபாக்கியம் சிலருக்கு தள்ளி போட்டு புத்திரமே இல்லாத போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. அந்த வரிசையில பார்த்தோம்னாக்கா ஒரு கிரக அமைப்பு, எந்த கிரக அமைப்பு இருந்து இருந்தா அவங்க இது மாதிரி விஷயங்கள்ல தள்ளி போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இங்க பார்க்கலாம். மேச லக்னம் விருச்சி லக்னமா இருந்தாக்கா உங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்குதோ, இப்போ மேசம் விருச்சிகம் இது ரெண்டும் லக்னமா இருந்து உங்களுடைய ஜாதகத்துல பன்னெண்டு கட்டத்துல எங்க வேணாலும் செவ்வாய் இருக்கலாம். அந்த செவ்வாய்க்கு நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு மேச லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு செவ்வாய் மிதுனத்துல இருக்குது அப்படின்னா கன்னி ராசியில அவர்களுக்கு சனி பகவான் இருந்தால் அந்த நபருக்கு புத்திரத்தை தள்ளி போடக்கூடாது. கடுமையான புத்திர தோஷம் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இது. இப்ப பொருத்தம் போடுறப்பயே இந்த ரெண்டு ஜாதகத்துல யாராவது ஒரு ஜாதகத்துக்கு மேச லக்னமா இருந்து செவ்வாய் ஒரு உதாரணத்துக்கு மிதுனத்துல சொன்னோம், அல்லது மே செவ்வாய் வந்து உங்களுக்கு துலாம் ராசியில இருக்குது அப்படின்னாக்கா இந்த செவ்வாய்க்கு செவ்வாய் துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஒரு அதே ஜாதகத்துல சனி பகவான் மகர ராசியில் இருந்து விட்டால் இவர்களுக்கு கடுமையான புத்திர தோஷம் உண்டு அப்படிங்கிறத திருமணத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து அதை சொல்லி அதை புத்திர தோஷம் இல்லாத ஜாதகத்துடன் இணைப்பது தான் ஃபர்ஸ்ட் பரிகாரம். அடுத்தது இந்த மாதிரி நபர்கள் நீங்க புத்திரத்தை கொஞ்ச நாள் கழிச்சு ஆறு மாசம் கழிச்சு குழந்தை வச்சுக்கிறேன், ஒரு வருஷம் கழிச்சு குழந்தை வச்சுக்கிறேன், நாலு வருஷம் கழிச்சு குழந்தை வச்சுக்கிறேன், ப்ரமோஷன் வந்தோட்டி குழந்தை வச்சுக்கிறேன் அப்படின்னு தள்ளி போடுதல், வாழ்க்கையில செட்டில் ஆயிட்டு காரு வீடெல்லாம் செட்டில் பண்ணிட்டு அப்புறம் குழந்தை வச்சுக்கிறோம் அப்படிங்கிற அமைப்பை இவர்கள் வைத்தால் புத்திர பாக்கியத்தில் தடங்கல்கள் ஏற்படும். அதே போல விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் செவ்வாய் ஏதாவது ஒரு இடத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மீன ராசியில செவ்வாய் இருக்குது அப்படின்னாக்கா அவர்களுக்கு மீன ராசியில் செவ்வாய் இருந்து மிதுன ராசியில் சனி பகவான் இருந்தால் கட்டாயம் புத்திரத்தை தள்ளி போடுதல் கூடாது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம் துலா லக்னம். இவர்களுக்கு பனிரெண்டு ரிஷபம் துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த பன்னிரெண்டு கட்டங்கள்ல எங்க வேணாலும் சுக்கிரன் இருக்கலாம். அந்த சுக்கிரன் ஒரு உதாரணத்துக்கு சுக்கிரன் வந்து லக்னத்திலேயே இருக்குது சார், ரிஷப லக்னம் லக்னத்திலேயே சுக்கிரன் ஆச்சு அப்படின்னா சிம்ம ராசியில சனி பகவான் அவர்களுக்கு இருக்கக்கூடாது, இருந்தால் புத்திர தோஷம் என்பது ஏற்படும். அல்லது ஒரு கன்னி ராசியில சுக்கிரன் இருக்குது சார் அப்படின்னாக்கா தனுசு ராசியில் சனி பகவான் இருந்தால் புத்திர தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது மிதுனம் கன்னி, மிதுன லக்னம் கன்னி லக்னம். இந்த நபர்களுக்கு பனிரெண்டு ராசிகளில் எங்கு புதன் இருந்தாலும் அந்த புதனுக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான் நின்றிருந்தால் இவர்களுக்கு புத்திர தோஷம் என்பது கடுமையாக வேலை செய்யும். ஒரு உதாரணத்துக்கு மிதுன லக்ன ஜாதகருக்கு புதன் கன்னியில உச்சமாவே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த அவர்களுக்கு சனி பகவான் தனுசு ராசியில் இருந்தால் புத்திர தோஷம் கடுமையாக வேலை செய்யும். இல்ல சார் புதன் வந்து மேச ராசியில் இருக்கார் அப்படின்னா கடக ராசியில சனி பகவான் இருந்தால் அவர்களுக்கு புத்திர தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. எனவே புத்திரத்தை தள்ளி போடுதல் இவர்களுக்கு ஆகாது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னத்துக்கு சந்திரன் பனிரெண்டு வீடுகளில் எங்கிருந்தாலும் அந்த சந்திரன் நிற்கும் வீட்டிலிருந்து நாலாம் வீட்டில் சனி பகவான் நின்று விட்டால் அவர்களுக்கு கடுமையான புத்திர தோஷம் என்பது உண்டு. உதாரணத்துக்கு கடக லக்னம் ஒரு மகர ராசின்னு வச்சுக்கோங்க. கடக லக்னம் மகர ராசி. இவர்களுக்கு மேசத்தில் சனி பகவான் மகர ராசி, கடக லக்னமா இருந்து மகர ராசியா இருந்து மேசத்துல சனி பகவான் நின்றால் கடுமையான புத்திர தோஷமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு அவர்களுடைய சூரியன் எந்த வீட்டில் நிற்கிறதோ அந்த சூரியன் நின்ற வீட்டிலிருந்து நாலாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் புத்திர தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. சிம்ம லக்னம் சார், ஒரு ரிஷபத்துல சூரியன் இருக்குது அப்படின்னா லக்னத்தில் சனி பகவான், சிம்ம லக்னத்துல சனி பகவான் இருந்து ரிஷபத்துல சூரியன் இருந்தா இவர்கள் புத்திர பாக்கியத்தை தள்ளி போடுதல் எக்காரணத்தை முன்னிட்டும் கூடாது. அடுத்தது தனுசு லக்னம், மீன லக்னம். உங்களுடைய லக்னம் தனுசுவாகவோ மீனமாகவோ இருந்தால் குரு பகவான் பனிரெண்டு ராசிகளில் எங்க இருக்குதுன்னு பாருங்க. அந்த குருவுக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான் வந்தால் புத்திர தோஷமாக வேலை செய்யும். அடுத்தது மகர கும்ப லக்னம். மகர கும்ப லக்னத்திற்கு மகர லக்னமாக இருந்து சனி பகவான் நீசம் பெற்றாலே இவர்களுக்கு கடுமையான புத்திர தோஷமாக வேலை செய்யும். இது மாதிரி பனிரெண்டு லக்னங்களுக்கும் இப்ப நாம சொல்லியிருக்கிறோம். இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் புத்திர பாக்கியத்தை தள்ளி போட்டால் கடுமையான புத்திர தோஷத்தை சந்திக்க வேண்டிய அமைப்பு என்பது அவர்களுக்கு இருக்கும். எனவே இவர்கள் புத்திர பாக்கியம் கிடைக்கும் போது திருமணமான உடனே வைத்துக் கொள்வது சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதகர் நல்ல சொத்து சுகத்துடன் வாழக்கூடிய அமைப்பு என்பது எந்த கொஞ்சம் இப்ப வந்து சரியில்லாத அமைப்புல இருந்தாலும் அவர் நல்லா வந்துருவாரு, நல்ல சொத்து சுகத்தோட வாழக்கூடிய அமைப்பு என்பது யாருக்கு இருக்கு, நல்ல சுகத்தோட வாழுவாரு அப்படின்னு சொல்லி பா அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து கிரக ரீதியான அமைப்பு வந்து பார்க்கலாம். பன்னிரெண்டு லக்னங்களுக்குமே நம்ம இப்போ வந்து இது வந்து பார்க்கலாம். மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் சிம்ம ராசியிலோ தனுசு ராசியிலோ இருந்தது என்றால் கட்டாயம் அவர்களுக்கு நல்ல சொத்து சேரக்கூடிய அமைப்பு என்பதும் நல்ல சுகத்துடன் வாழக்கூடிய அமைப்பு என்பதும் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு சுக்கிரன் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அந்த சுக்கிரன் மகர ராசியிலோ அல்லது கன்னி ராசியிலோ இருந்தால் நல்ல சொத்து சுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு.
இப்போ ஒரு ரிஷப லக்னம், இந்த ரிஷப லக்னத்திற்கு கன்னி ராசியில் சுக்கிரன் இருந்தா நல்ல சொத்து சுகத்தோட வாழ்வாங்க அப்படிங்கறத நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா அந்த ஜாதகருக்கும் அவருடைய தகப்பனாருக்கும் உறவு நிலைகள் சரி வராது. ரிஷபத்துக்கு இந்த அமைப்பு, அதாவது ரிஷப லக்னமா இருந்து சுக்கிரன் கன்னி ராசியில் இருந்தா நல்ல சொத்து இருக்கும், சுகம் இருக்கும். ஆனா அவருடைய தகப்பனாருக்கும் இந்த இந்த ஜாதகருக்கும் ஒத்துப்போகும் தன்மை என்பது இருக்காது. மகரத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய ரிஷப லக்ன நபர்களுக்கும் நல்ல சொத்து சுகம், வீடு வாசல் சுகத்தோட வாழக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்து மிதுன லக்னம். மிதுன லக்னம் அப்படின்னாவே சுக்கிரன் உடைய வீடான துலாம் ராசியில் புதன் நின்றிருந்தாலும் அல்லது சனி பகவான் வீடான கும்பராசியில் புதன் பகவான் நின்றிருந்தாலும் இந்த மிதுன லக்ன நபர்களுக்கு நல்ல சொத்து சுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது கடக லக்னம். கடக லக்னத்திற்கு சந்திரன் விருச்சிக ராசியில் அல்லது மீன ராசியில். இந்த கடக லக்ன நபர்களுக்கு சந்திரன் விருச்சிக ராசியில் இருந்தால் இவர்களுக்கும் தகப்பனாருடன் ஒத்துப்போகும் தன்மை என்பது இருக்காது. அந்த ஜாதகருக்கும் தகப்பனாருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இதை அறிந்து இருவரும் செயல்பட்டுக் கொள்வது சிறப்பு. அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா சூரியன் தனுசு ராசியிலோ அல்லது சித்திரை மாதத்தில் இந்த தனுசு இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் சித்திரை மாசத்தில் பிறந்த நபராக இருப்பதும் மார்கழி மாதத்தில் பிறந்த நபராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இவர்கள் எப்படியும் வாழ்க்கையில மேன்மைக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறது கட்டாயம் சொல்லலாம். துலா லக்னத்திற்கு சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு என்பதும் கும்பராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு என்பதும் நல்ல சொத்து சுகத்துடன் வாழக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. பொதுவாக அந்த துலா லக்னத்திற்கு மிதுனத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் கரெக்டா பொருத்தம் பார்த்து, கிரக ரீதியான பொருத்தங்களை பார்த்து திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டியது அவசியம். இல்லாவிடில் இருதார யோகமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. யாருக்கு? துலா லக்னத்திற்கு புத சுக்கிர பகவான் புதன் வீடான மிதுன ராசியில் இருந்தால் இருதார யோகமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஆனால் நல்ல சொத்து சுகம் கிடைக்கும். அடுத்து விருச்சிக லக்னத்திற்கு செவ்வாய் மீன ராசியிலோ அல்லது கடக ராசியிலோ நிற்கக்கூடிய அமைப்பு என்பது. இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னாக்கா தகப்பனாருடன் சண்டை சச்சரவுகள், சில அசௌகரியங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. நல்ல சொத்து நிலைகள் கிடைக்கும். மீனத்தில் செவ்வாய் இருந்தாலும் சொத்து சுகங்கள் கிடைக்கும். அதுல முக்கியமா இந்த விருச்சிக லக்னத்திற்கு புனர்பூசம் நாலாம் பாதத்தில் செவ்வாய் அங்கு இருந்துச்சுன்னா அப்பாவோட பிரச்சனைகள் இருப்பது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனத்துடன் இருந்து கொள்ள வேண்டியது இந்த விருச்சிக லக்ன நபர்களுக்கு மிக மிக அவசியம். ஏன்னா இரண்டு தாரங்கள் கட்டி வாழ்க்கையில் சில கடுமையான அசௌகரியங்களை சந்திக்கக்கூடிய நபராக இந்த விருச்சிக லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் செவ்வாய், அதுவும் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருந்தால் கட்டாயம் திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டு கடும் அவஸ்தையை சந்திக்க வேண்டிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. நல்ல சொத்து சுகம் இருந்து திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி ஆயிரக்கூடிய அமைப்புங்கிறது கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி விருச்சிக லக்னத்திற்கு மீனத்தில் செவ்வாய் இருந்தால் நல்ல வீடு, சொத்து சுகம், சுகமுடன் வாழக்கூடிய நபராக இருப்பார்கள். தனுசு லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு குரு பகவான் மேச ராசியிலோ அல்லது சிம்ம ராசியிலோ இருந்தால் நல்ல நிலபுலங்களோடு நல்ல ஹெல்த்தோட சொத்து சுகத்தோட வாழக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. மகர லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு சனி பகவான் ரிஷப ராசியிலோ அல்லது கன்னி ராசியிலோ சனி பகவான் நின்றுவிட்டால் நல்ல வெல்த்தோட வாழக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. வெல்த்து ஹெல்த்து ரெண்டுமே அவர்களுக்கு கிடைக்கும். கும்ப லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு சனி பகவான் மிதுன ராசியிலோ அல்லது துலாம் ராசியிலோ உச்சம் பெற்றிருந்தால் நல்ல சொத்து சுகத்தோடு வாழக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த சனி பகவான் துலாம் ராசியில் நல்ல அமைப்பில் இருந்தால் அப்பாவோட சொல் பேச்சு கேட்டு நல்ல அட்டாச்மெண்டா இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதையும் நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொள்வது சிறப்பு. நல்ல ஒற்றுமையோட ஜாதகரும் அவருடைய தகப்பனாரும் நல்ல ஒற்றுமை தன்மையுடன் வாழக்கூடிய அமைப்பு என்பது இந்த கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் துலாம் ராசியில் இருந்தால் ஏற்படும். அடுத்தது மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கடக ராசியில் இருந்து விட்டால் மிகப்பெரிய சொத்து சுகங்களோடு நல்ல ஆயுள் ஆரோக்கிய தன்மையுடன் வாழக்கூடிய அமைப்பு என்பதும், விருச்சிக ராசியில் குரு பகவான் நின்றாலும் நல்ல ஆரோக்கியத்துடன் நல்ல சொத்துடன் வாழக்கூடிய அமைப்பு என்பதும் பொதுவாகவே இயல்பாகவே இவர்களுக்கு கிடைக்கும். அடுத்தது ஜென்ரலான ஒரு பரிகாரம், மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. சார், எனக்கு வந்து வெளியே சொல்ல முடியாத சில ஒரு ஒரு எப்ப அது குடும்பத்துல ஒரு தரித்திர நிலைகள் தொடர்கிறது, ஒரு வருமான குறைபாடுகள் இருக்குது, ஒரு ஒரு ஆக்டிவா குடும்பத்தை நடத்த முடியல, ஆக்டிவா செயல்பட முடியல, ஏதோ ஒரு நோய்த்தன்மையோ, ஏதோ எல்லா ஜோசியர்கிட்ட போய் பார்க்குறேன் சார், எல்லா தோஷத்தையும் என் ஜாதகத்துல தான் சொல்றாங்க, இந்த தோஷம் இருக்குது அந்த தோஷம் இருக்குது, எல்லா பரிகாரமும் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது, ஏதோ ஒரு அசௌகரியங்கள் திசாபுத்தி ரீதியாகவோ இல்லை கிரகநிலை ரீதியாகவோ இப்போ நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, அப்போ நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனால் படுற பாடு எனக்கு தான் தான் சார் தெரியுது, அந்த செல்வ வளம் வரல சார், தரித்திர நிலைகள் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எதிர்வரும் பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை அன்று மூன்று விநாயகர்கள் ஒரே சன்னதியில் இருக்கக்கூடிய ஆலயத்தை தேர்வு செய்து, நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, இன்னைக்கு டேட் வந்து எட்டாம் தேதி இந்த பதிவு போடுறோம். இன்னும் உங்களுக்கு ஒரு எட்டு நாள் ஒன்பது நாள் இதுக்கு வந்து டைம் இருக்கு. அதற்குள்ள மூன்று விநாயகர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேர்வு செய்து வச்சுக்கோங்க. அந்த மூன்று விநாயகர் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு அந்த பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை அன்று, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வாரம் கேப் இருக்கு. அதனால இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த பெல் பட்டனை ஆன் மோடில் வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம இது போன்ற பக்கமா ஒரு நல்ல நாட்கள் வரக்கூடிய நாட்களில் போடக்கூடிய பதிவுகள்லாம் உங்களுக்கு டக்குன்னு வந்து அதை செயல்படுத்துவதற்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இந்த வீடியோ நான் வந்து நம்ம இப்போ போட்டிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அது பெருத்த பயனாக இருக்கும். அப்போ இந்த மூன்று விநாயகர் ஒரே ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சன்னதிக்கு சென்று என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, மூன்று மாலைகள் வேறு வேறு பூக்களால் கட்டியது. ஒரு மாலை வந்து ஒரு ரோஜா பூனா, ஒரு மாலை ஒரு சாமந்தி பூ, அது மாதிரி மூணு மாலைகள் வெவ்வேறு பூக்களால், ஒரு மாலை மல்லிகை பூ, ஒரு மாலை ஒரு சாமந்தி பூ, ஒரு மாலை ஒரு ரோஜா பூ, இது மாதிரி இதுல எது முடியுதோ அது அந்த மூன்று மாலைகளை வாங்கி சென்று அந்த விநாயகருக்கு ஆளுக்கு ஒரு மாலையாக அணிவித்து மூன்று உணவுகள் நைவேத்தியமாக, ஒரு ஒரு பொங்கல் ஒன்று வைக்கலாம், சக்கரை பொங்கல் ஒன்று வைக்கலாம், ஒரு தயிர் சாதம் ஒன்று வைக்கலாம், ஒரு லெமன் சாதம் ஒன்று வைக்கலாம். இது மாதிரி உங்களால் எது முடியுதோ மூன்று விதமான அன் சாதம் நெய்வேத்தியமாக அந்த சுவாமிக்கு படைத்து, உங்களோட நோய் பிரச்சனை இருக்குதா, நோய் தன்மைகளை வேண்டிட்டு வாங்க. உங்களுடைய செல்வ வளம் தேவையா, உங்களுடைய கோரிக்கை என்னவாக இருந்தாலும், இந்த தோஷம் இருக்குது சார், அந்த தோஷம் இருக்குது சார், ஜாதகத்துல எதுவும் எனக்கு நிவர்த்தி ஆகலை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த தோஷத்தை நீங்களும் அப்படின்னு சொல்லி மனதார வழிபட்டு இந்த விநாயகருக்கு நீங்க வந்து வழிபாடு செய்து வாருங்கள்.
இதுக்காக ஸ்பெஷலைஸ்டான ஸ்தலங்களும் உண்டு. அதாவது பிரம்மா, சிவன், விஷ்ணு இவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் ஆலயங்களும் ஒரே சன்னதியில பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயங்களும் இருக்கிறது. இருந்தாலும் நீங்க வந்து உங்க பக்கத்திலேயே இது மாதிரி இருக்கக்கூடியதை வந்து தேர்வு செய்து இந்த நாள்ல செய்யணும். ஏன்னா நாள் செய்வதை நல்லவர்கள் செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய பேசிக்கான விதி. ஏன்னா பெரும்பாலும் வந்து நான் எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன் சார், எதுவும் நடக்கலைன்னா கரெக்டான நாளில் செஞ்சிருக்க மாட்டீங்க. நாளும் கோளும் செய்வதை நல்லவர்கள் செய்ய மாட்டார்கள். அதனால நாளை தேர்ந்தெடுத்து செய்வது சிறப்பு. எனவே இந்த நாள் வந்து உங்களுக்கு மிகச் சிறப்பான நாள். இதுல மூன்று விநாயகர் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று நான் சொன்ன மாதிரி மலர் மாலை போட்டு நெய்வேத்தியம் வைத்து ஒரு கனிகளை படைத்து நீங்க வேண்டுதல் செய்து உங்களுடைய கோரிக்கைகளை வேண்டி வாருங்கள். கட்டாயம் அந்த கோரிக்கை வந்து உங்களுக்கு நல்லபடியாக நிறைவேறும். நிறைவேறி வாழ்க்கையில் அனைத்து வெற்றிகளுடன் மகிழ்ச்சிகரமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, அதற்கு உங்களுடைய முன்னோர்களின் ஆசியும் பிதர்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அளவில் இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. நன்றி, நமஸ்காரம்.